மாலை கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் யோவான் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்திலே 39வது வசனத்தை நாம் வாசித்து அதனுடைய ஜெப குறிப்புக்காக நம்ம ஜெபிப்போம். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை. நம்மளை இப்படி சொன்னார்னா எப்படி சொன்னார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அந்த எப்படி சொன்னார் அப்படின்னாக்கா, நம்ம நேற்று பார்த்தோம் 38ஆம் மத்திய வசனத்திலே, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இடத்திலே அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடி வரும் என்று. அன்பாங்க, அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் எது எது அப்படின்னாக்கா, நம்முடைய உள்ளத்துல அன்பு, ஜெபம், தாழ்மை, இந்த மாதிரி கீழ்ப்படிதல், மன்னிக்கிறது, இந்த நதிகள் எல்லாம் ஓடி வரும்போது அநேகருக்கு அது ஆசீர்வாதமா இருக்குன்னு நேற்றைய காரியத்தை நான் பார்த்தோம். அதனால அப்படி அதுதான் அதனுடைய கண்டினியூஷன் தான் இப்படி சொல்றாரு. இப்படி சொன்னார். எப்படி சொன்னார்? இந்த ஜீவ நதி நம்ம உள்ளத்திலிருந்து ஓடி வர வேண்டும் என்றால், இன்னைக்கு அநேகருக்கு நம்ம சொல்லலாம், ஆண்டவரே அந்த ஜீவ நதி என் உள்ளத்திலிருந்து ஓடி வரல, அன்பு எனக்கு தாழ்ச்சியா இருக்கு, பரிசுத்தம் எனக்கு தாழ்ச்சியா இருக்கு, ஜெபம் எனக்கு தாழ்ச்சியா இருக்கு, எனக்கு வேத வாசிப்பு எனக்கு தாழ்ச்சியா இருக்கு நம்ம நினைக்கலாம். எனக்கு அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதி ஓடி வரலன்னு. ஆனா ஓடி வரணும்னா அந்த 39ல நம்ம ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கணும். 39ஆம் வசனத்துல ஆண்டவர் கத்து கொடுக்கிறார் என்னன்னா, பரிசுத்த ஆவியானவர் இன்னும் அருளப்படவில்லை. அன்பாலே இன்னைக்கு பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் யார் உள்ளத்திலே அருளப்பட்டிருக்கிறார்கள் இருந்தாரோ அப்ப அந்த உள்ளத்திலிருந்து தான் அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடி வரும். பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ளார அருளப்படவில்லை என்றால், அது கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, அவனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் அருளப்படவில்லை என்றால் அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு வராது. அன்பாலே இதுதான் ரகசியம். அதனால்தான் சொல்றாரு, இப்படி சொன்னார். எப்படி சொன்னாரு? என்னை விசுவாசிக்கிறவன், எல்லாரும் இயேசுவை விசுவாசிக்கிறவன் தான். இன்னைக்கு நான் உலகத்துல இருக்கிற அத்தனை கிறிஸ்தவர்களும் இயேசுவை விசுவாசிக்கிறவன் தான். ஆனால் ஏன் அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஃபெயிலியர் வருது? ஏன் அவங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு தோல்விகள்? இன்னைக்கு கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டோம், கிறிஸ்துவை அறிந்து கொண்டோம், ஆனா இன்னைக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, ஏன் ஜீவ நதி உள்ள அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஏன் புறப்பட்டு வரலன்னா, பரிசுத்த ஆவியானவர்களே அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை நாம பெற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் இன்னைக்கு இயேசாண்டவர் அன்னைக்கு உயிரோடு இருந்த நாளிலே இன்னும் அருளப்படவில்லைன்னு சொல்லிட்டார். ஆனா எப்ப அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து அவர் உயிர்த்து எழுந்தாரோ அன்றைக்கே இந்த உலகத்துக்கு பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டு விட்டார். ஆனால் தான் சொன்னார், நான் போய் ஒரு தேற்றரவாளனை அனுப்புகிறேன் என்று. அந்த தேற்றரவாளன் தான் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவராய் நாம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி பரிசுத்த ஆவியான அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் ஆகிய தேற்றரவாளன் நம்ம இருதயத்திலே வந்தார் என்றால் நம்ம உள்ளத்திலிருந்து அந்த ஜீவ நதிகள் புறப்பட்டு வரும் என்றார். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் ஏன் ட்ரையா இருக்கிறாங்க, ஏன் அன்பற்ற தன்மையில இருக்கிறோம், ஏன் ஜெபமின்மையில இருக்கிறோம், ஏன் பரிசுத்தமின்மையில இருக்கிறோம் என்றால் நாம் அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை. அதனால்தான் நம்ம இப்படி ஜெபிக்கணும். என்ன ஆண்டவரே, அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் என் உள்ளத்திலே தங்கும்படியாக உதவி செய்யுங்கப்பா, எனக்குள் வாசம் செய்யும்படியாக உதவி செய்யுன்னு நம்ம ஜெபிக்கணும். அன்பாலே, அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நம்ம உள்ளத்துல தங்கி இருக்கிறாரா? நம்முடைய இருதயத்துல தங்கி இருக்கிறாரா? அன்பாலே, அவருடைய அன்பை நாம பெற்று அந்த பரிசுத்த அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றிருக்கிறோமா? அன்பாலே, அதனால்தான் சொல்றாரு, தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். எதை குறித்து? தன்னை விசுவாசித்தாலே, இயேசுவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாமோ அவங்கெல்லாம் பரிசுத்த ஆவியை அடைய வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய தீர்மானம். இன்னைக்கு அதுல அக்கறை இல்லாம எத்தனை கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம். அன்பாலே, இன்னைக்கு இயேசுவை விசுவாசிக்கிறது பெருசு அல்ல, அதுக்கு அடுத்த அடுத்த ஸ்டெப்ல நம்ம வளர்தான் பெருசு. நான் அதான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், இயேசு ஆண்டவர் நம்மிடத்துல அட்வான்ஸா எதிர்பார்க்கிறார், அதிக அதிகமா எதிர்பார்க்கிறார். அந்த அதிகத்துலதான் இயேசு ஆண்டவரை நீ விசுவாசிக்கிறாய் என்றால் அவர்தான் ஒரே பேரான குமாரன், நம்மை ரட்சிக்க வந்த மேசியா என்று விசுவாசித்தால் பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றிருக்க வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் அவசியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்ம உள்ளத்துல அருளப்பட்டால் இன்னைக்கு நாம அந்த ஜீவ நதியுள்ள நதிகள் புறப்பட்டு வரும். அன்பு வரும், ஜபம் வரும், வேதவாசிப்பு வரும், தாழ்மை வரும், பரிசுத்தம் வரும். அந்த நதிகள் எல்லாம் நம்ம விட்டு புறப்பட்டு வந்து அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக மாறும், நமக்கும் ஆசீர்வாதமாக மாறும். அது ஆவியின் கனிகள் என்று சொல்லலாம், ஆவியின் வரங்கள் என்று சொல்லலாம். இன்னைக்கு அதை ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் என்றும் சொல்லலாம். அதனால இந்த காரியத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? அந்த பெறுவதற்கு ஒரே ஒரு காரணம், அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற வேண்டும். அதனால்தான் இங்க சொல்றாரு, இன்னும் அருளப்படவில்லை. நம்மளே அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை இன்றைக்கு நாம பெற்று ஆசீர்வாதத்தை பார்க்கிறோமா? இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் மத்தியில நான் பார்க்கிற காரியம் என்னவென்றால், பரிசுத்த ஆவியானவரை துணைக்கு அழைக்கிறது கிடையாது. உண்மையிலே அவரை நம்ம துணைக்கு அழைச்சோம்னா இன்னைக்கு எவ்வளவு பெரிய காரியங்கள், அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறும். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றிருந்தோம், அது ஒரு பொக்கிஷம் மாதிரி. உண்மையிலே அந்த பரிசுத்த ஆவியானவரை இந்த மண் பாத்திரமாகிய மண் பாண்டமாகிய இந்த சரீரத்திலே நாம் பெற்றிருந்தோம் என்றால் வியாதிகளுக்கு விலகி நாம காப்பாற்றப்படலாம், பாவங்களுக்கு விலகி நாம் காப்பாற்றப்படலாம், அற்புதங்கள் அடையாளங்களை நாம செய்வதன் மூலமாக அநேக ஆத்துமாக்களுக்கு நாம் ஆசீர்வாதமாய் மாறலாம். இப்படிதான் பரிசுத்தவான்கள் மாறினார். இன்னைக்கு பாருங்க, பேதுரு, யோவான், அந்த 12 சீஷர்கள் மேலறை வீட்டிலே அமர்ந்து ஜெபித்து அந்த பரிசுத்த ஆவியா அருளப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டதின் வாயிலாக அவர்கள் ஆண்டவருக்கென்று உலகத்திலே சாட்சியாக இருந்தார்கள். அற்புதங்கள் அடையாளங்களை செய்தார்கள். இன்னைக்கு அநேக காரியத்தை அவர்கள் மூலமாக இன்னைக்கு இந்த சுவிசேஷம் உலகம் முழுவதும் பரவியது என்று பார்க்கிறோம். அதேதான் பவுலும் அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் அவர் என்ன செய்யறாரா, அரபு தேசத்திலே அமர்ந்திருந்தார் என்று பார்க்கிறோம். அன்பாலே இந்த அரபு தேசத்திலே போய் வனாந்தரத்திலே அமர்ந்து ஜெபித்து அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பிறகுதான் பவுல் சாட்சியாக எழும்புகிறார். அநேக அடையாளங்கள் அற்புதங்களை செய்கிறார். அநேக ஊர்களிலே சுவிசேஷத்தை பரப்பவும் சபைகளை ஸ்தாபிக்கவும் உதவி செய்ய. அப்ப எல்லாத்துக்கும் உதவி செய்தது யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். அப்ப நமக்கு அருளப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள என்ன முனைப்பு எடுத்தோம், என்ன முயற்சி செய்தோம்? அன்பாலே கிறிஸ்தவர் ஆயிட்டோம், ஆனா வருத்தப்பட்டுக்கிட்டோம், கண்ணீர் வடிச்சுக்கிட்டோம், இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறோம். அன்பாலே இன்னைக்கு அடுத்தவர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயோ, இந்த ஊழியக்காரர் நமக்கு ஜெபிக்க மாட்டாரா, அந்த ஊழியக்கார்ட்ட போய் ஜெபிச்சாக்கா நம்முடைய எதிர்காலத்தை தீர்க்க தரிசனமா சொல்ல மாட்டாரா, இப்படி பலரை எதிர்பார்த்து கொண்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அன்பாலே மனுஷன் மேல நம்பிக்கை வச்சிட்டு இருக்கிறோம். அன்பாலே உனக்கு நீ முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடத்துல ஜெபிக்கும் பொழுது, நீ கேட்கும் போது, ஆண்டவரே எனக்காக, எங்களுக்காக, இந்த உலகத்தினுடைய அத்தனை மக்களுக்காக நீர் அருளப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானவரை எனக்குள்ள தாங்கப்பா, எனக்குள்ள வந்து வாசம் பண்ண உதவி செய்யுங்கப்பான்னு நீ ஆசையா அன்பா கேட்கும் போது அந்த பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள வருகிறார். அன்பாண்டே உனக்குள்ள வந்து வாசம் பண்ணுகிறார். அப்ப அவரு அநேக அற்புதங்களை அடையாளங்கள் நமக்குள்ள செய்ய முடியும். நம்மை கொண்டு பெரிய காரியங்களை அவர் செய்வார். ஏன்னா செய்கிறவர் அவரு. ஒன்னால என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அவரை பெற்றுக்கொள்ள தெரியும். ஜெபத்துல பெற்றுக்கொள்ளலாம். அப்ப அந்த ஜெபம் இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார் என்றால் இந்த ஜெபத்தை நாம பண்ணணும், கண்ணும் கருத்துமா பண்ணணும், பெற்றுக்கொள்ற வரைக்கும் பண்ணணும். இன்னைக்கு ஒரு நாள் பண்ணிட்டு அப்புறம் விட்டுட்டு போறது கிடையாது. இன்னைக்கு நாம ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ற வரையிலும், அந்த பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை நாம் பெற வரையிலும் நாம் ஜெபத்திலே காத்திருக்கணும், கேட்கணும். ஆண்டவர் ஒவ்வொரு நாள், அதனால்தான் சொன்னார், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கப்படும் என்றார், தட்டுங்கள் திறக்கப்படும் என்றார். அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம், உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தையோ நீ கேட்டுக்கிட்டு கிடக்காத, உலக பிரகாரமான காரியத்தை கேட்காத. இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு கேளு. ஆனால் தான் மரியாள் அழகா சொன்னாரு, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை அவள் தெரிந்து கொண்டாளே. அந்த நல்ல பங்கு தாங்க பரிசுத்த ஆவியானவருடைய பங்கு. அன்பாலே அதை விட்டுட்டு எதையோ கேட்டுட்டு உக்காந்து நமக்கு கிடைக்கலன்னா வருத்தப்பட்டு சோர்ந்து போறோம். அன்பாலே இன்னைக்கு அதனால்தான் சொல்றாரு, உங்கள் பரமபிதா வாகிய நம் தேவன் அவரிடத்துல அப்பத்தை கேட்டா கல்ல கொடுப்பாரா? மீனை கேட்டா பாம்பை கொடுப்பாரா? நீங்க பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்கும் போது பரமபிதா அதை விட நல்ல ஈவாகிய பரிசுத்த ஆவியை உங்களுக்கு தருவது அதிக நிச்சயம் அல்லவான்னு சொல்றார். அப்ப ஈவுகளிலே பெரிய ஈவு எது? பரிசுகளிலே பெரிய பரிசு எது? பெற்றுக்கொள்ள வேண்டிய பெரிய காரியம் எதுனாக்கா பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதுதான். அதனால்தான் இதை அப்பதான் நம்ம உள்ளத்திலிருந்து ஜீவ நதிகள் புறப்பட்டு ஓடி வரும். அன்பாலே அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம், பெற்றுக்கொள்ளாமல் அலட்சியப்படுத்தி கொண்டிருக்கிறோம், அதுல அக்கறை காட்டாமலே இருக்கிறோம். அன்பாலே நாம பரிசுத்த ஆவியானவரை நாம பெற்றுக்கொள்ள அக்கறை காட்டுவோம், முனைப்பாக இருப்போம். கர்த்தர் நிச்சயமாக நமக்கு பரிசுத்த ஆவியை அருளுவது நிச்சயமாக இருக்கிறது.
அப்ப ஆண்டவர் இடத்துல சொன்னது ரகசியம் என்ன அப்படின்னாக்கா, இன்னைக்கு அவர் உயிரோடு இருக்கும் போது பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லைன்னு எழுதிட்டாரு. ஆனா அவர் உயிர்த்தெழுந்த பிறகு பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமியில அருளப்பட்டாச்சு, கொடுக்கப்பட்டுட்டார். இந்த பூமியில இன்னைக்கு தேற்றரவாளன் கொடுக்கப்பட்டாச்சு. இன்னைக்கு அதை ஒவ்வொரு கிறிஸ்தவனும் விசுவாசித்து அதை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக அநேக அற்புதங்களை அடையாளங்களை அவன் ருசிக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய தீர்மானம். ஆனா இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை பெறுவதற்கு வழி தெரியாம இன்னைக்கு அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் அங்கலாய்த்து கொண்டும் ஒரு தோல்வியான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டும் இருக்கிறோம். அன்பார்களே, இந்த அவல நிலைமை மாற வேண்டும் என்றால் நமக்காக அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை பெறுவதற்கு நாம் முழங்கால நின்னு பெற வரைக்கும் ஜெபித்து கொண்டே இருங்கள். பெற்ற பிறகும் விடாதீங்க. ஆண்டவரே, என்னை விட்டு அந்த பரிசுத்த ஆவியானவர் எடுபடாதபடிக்கு அதை முடிவு பரியந்தம் அந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே வாசம் பண்ணணும் என்றும் ஜெபிக்க வேண்டும். அன்பாலே, இன்னைக்கு எத்தனையோ கிறிஸ்தவர்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்று தங்களுடைய பாவ காரியத்தினால, தங்களுடைய சிற்றின்பத்தினால, தங்களுடைய மதியினத்தினால அவரை இழந்து துக்கப்படுத்தி இழந்து போனவர்களும் இருக்கிறார்கள். நிறைய பேரை நான் பார்க்கிறேன். அன்பாலே, அப்படிப்பட்டவர்களாய் நானும் மாறாத, நீங்க மாறாம, இதை கேட்கிற ஒவ்வொருவரும் மாறாம, பெறப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை, அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை, பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை நாம் இழந்து போகாமல் இருக்கவும் ஜெபிக்க வேண்டும். அன்பாலே, இப்ப நமக்கு ஜெப முறைகளை கற்றுக் கொடுக்கிறார். பெறுவதற்கு முதல் ஜெபிங்க, பெறுகிற வரைக்கும் ஜெபித்து கொண்டே இருங்க. பெற்ற பின்பும் அவரை இழந்து போகாதபடிக்கு ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்வோம். அன்பாலே, இந்த பரிசுத்த ஆவியானவரை, நமக்காக அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை பெற்று வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ இன்றைக்கு நாம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் வெற்றியுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும் என்றால் எனக்குள்ளிருந்து அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடி வர வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வாசம் பண்ண வேண்டும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அப்ப அதை நான் பெற்றுக்கொள்ள வரைக்கும் நான் ஜெபிக்கணும் என்பதை நான் கற்றுக்கொண்டேன். என்பதை கற்றுக்கொண்ட இந்த சத்தியத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தர் தாமே அருளப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நீர் எனக்காக எங்களுக்காக நீர் ஆண்டவரே தந்தருளின அந்த பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளனை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இன்றைக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த தேற்றரவாளன் பரிசுத்த ஆவியை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் போதுதான் நாங்கள் ஆண்டவரே எங்க உள்ளத்திலிருந்து ஆண்டவரே ஜீவ உயிருள்ள தண்ணீர்களாகிய நதிகள் புறப்பட்டு வந்து அநேக ஆசீர்வாதத்தையும் அநேக அடையாளங்களை அற்புதங்களையும் செய்யும் என்பதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த ஜீவ தண்ணீரை ஆண்டவரே எங்கள் உள்ளத்திலிருந்து புறப்பட செய்கிற பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்கள் உள்ளத்திலே வந்து தங்க வேண்டுமா செபிக்கிறோம். தங்கின பரிசுத்த ஆவியானவர் எங்களை விட்டு நீங்கி போகாதபடிக்கு முடிவு பரியந்தம், அதாவது எங்களுடைய மரண பரியந்தம் அல்லது உம்முடைய வருகை பரியந்தம் அந்த பரிசுத்த ஆவியினால நாங்கள் நிரப்பப்பட்டு இணைந்து செயல்படும்படியாக உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் ஆசைப்பட்டு கேட்கிறோம், பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்காக தான் நீர் அருளப்பட்டு இருக்கிறீர் ஆண்டவரே. அதை நாங்கள் மிஸ்யூஸ் பண்ணாம ஆண்டவரே, மிஸ் பண்ணாம ஆண்டவரே இருக்க எனக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த மேலான சத்தியத்துக்காய் நன்றி. நாங்கள் ஆண்டவரே உம்மை பெற்றுக்கொண்டு நாங்கள் ஆசீர்வாதத்தை பார்க்கிறது மட்டுமல்ல, அநேகருக்கு நாங்கள் ஆசீர்வாதமாய் மாற எனக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்த ஆவியானவரை நான் பெற வேண்டும் ஆண்டவரே. பெற்ற ஆசீர்வாதத்தை ஆண்டவரே நாங்கள் விடாதபடிக்கு காத்துக்கொள்ள எனக்கு எங்களுக்கு உதவி செய்யும். அப்படியே செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே, ஆமென். God bless.
Praise the Lord.
இருக்குது.